வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தனது அறையில் ஏதோ ஒரு வியூகத்தை வைத்துக்கொண்டு போர்த்திட்டத்தை வகுத்து கொண்டிருந்தான் சிம்மவிஷ்ணு. அறை முன்வாசலில் நின்ற காவலாளி அவளை தடுத்தான். மன்னிக்க வேண்டும் மகாராணி, மகாராஜா உள்ளே முக்கிய வேலையாக இருக்கிறார். யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று உத்தரவிட்டிருக்கிறார். பணிவுடன் மறுத்தான் அவன். நான் வந்திருக்கிறேன் என்று கூறு. யார் வந்தாலும் அனுமதிக்க வேண்டாம் என்று கூறினார் மகாராணி. தன்னை தடுப்பதற்கு இவன் யார்? அவளுக்குள் கோபம் எழுந்தது. சுடுவிழிகளால் அவள் அவனை முறைக்க, நாட்டின் மகாராணியை எதிர்த்து சேவகனால் என்ன செய்ய முடியும்? அமைதியாக விலகிக் கொண்டான். மகாராஜா! தீவிர யோசனையுடன் தன் முன் நின்றிருந்த வியூக மாதிரியை பார்வையிட்டு கொண்டிருந்தவன் திடீரென்று ஏற்பட்ட இடைஞ்சலில் முகச்சுளிப்புடன் நிமிர்ந்து பார்த்தான். உன்னை யார் இங்கே வரச் சொன்னது? சுளித்த முகத்துடனேயே கேள்வியும் எழுப்பினான். எவ்வளவு நாட்கள் இருவரும் சந்தித்து கொள்ளவே இல்லை. தனக்கிருக்கும் ஏக்கம் பரிதவிப்பு அவருக்கு இல்லையா? இப்படி முகத்தை சுளிக்கிறார். ஆசையாக அவனை காண வந்தவளுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இப்படி கல்லு பிள்ளையார் போல் நிற்கத்தான் இங்கு வந்தாயா? உன் நேரத்துடன் சேர்ந்து என் நேரத்தையும் ஏன் வீணாக்குகிறாய்? கடுமையாக வந்து விழுந்தன வார்த்தைகள். கடும் பாறையாய் இறுகியிருந்த அவன் முகம் அவளுக்கு பயத்தை கொடுத்தது. முதல் முறையாக அவனது கோபத்தை எதிர்கொள்கிறாள். பயம் அடிவயிற்றை கவ்வ நாக்கு மேலன்னத்தில் ஒட்டிக்கொண்டது. அத்தையை சென்று பார்த்தேன். அவர்தான் கூறினார் நீங்கள் போர் ஆலோசனையில் இருப்பீர்கள் என்று. கருவிழிகள் அங்கும் இங்கும் நர்த்தனமாட, இமைகள் படபடக்க, அதற்கேற்றவாறு இதழ்கள் அபிநயிக்க தட்டு தடுமாறியவளை பார்த்தவனுக்குள் சுவாரஸ்யம் பொங்கியது. அவ்வளவு நேரம் இருந்த இறுக்கம் குறைய, வேறென்ன சொன்னார்கள் உன் அத்தை? மேலுக்கு கோபமாக வினவினாலும் உள்ளுக்குள் அவன் மனம் அவளை ரசித்தது. அவளது முகத்தில் மாறி மாறி வந்து போன உணர்வுகளை இமை கொட்டாமல் ரசித்தவன் மீண்டும் அந்த வியூக மாதிரிகளை பார்வையிட ஆரம்பித்தான். அவனது முரட்டுத்தனமான பேச்சு அவளுக்குள்ளும் சிறு கோபத்தை கிளறிவிட்டது. இவரை காண வேண்டும் என்று நாம் இவ்வளவு நாட்களாக தவித்து கொண்டிருக்கிறோம். சரி, நேரில் சென்று பார்த்து விடுவோம் என்று ஆசையாசையாக இவரை பார்க்க வந்தால் இப்படி சிடுசிடுக்கிறாரே. செல்லமாக அவள் மனம் சினுங்கிக் கொண்டது. அந்த கோபச் சினுங்களுடனேயே நிமிர்ந்தவள், உங்கள் அம்மா அரசன் அரசி என்ற நிலையில் நின்று நம் உறவை பார்க்கச் சொல்கிறார்கள் வெடுக்கென்று கூறிவிட்டாள். அவனது புருவங்கள் ஒரு நொடி சுருங்கியது. பின்பு புரிந்து கொண்டவனாய் அவனது உதடுகள் மென் புன்னகையை சிந்தின. அவர் ராஜமாதா இல்லையா? அப்படித்தான் பேசுவார். நீ அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு மாதிரியை தள்ளி வைத்தபடி கூறியவன் நிமிர்ந்து அவளை நோக்கி நடந்தான்.
நம்மளுடைய உறவை நீ கணவன் மனைவி என்ற பந்தத்தில் மட்டும் பார்த்தால் போதுமானது. இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் மட்டும்தான் நாம் அரசன் அரசி. உனக்கு நான் உன்னுடைய சிம்மவிஷ்ணு, எனக்கு நீ என்னுடைய மதுரையாழினி. அவளது விழிகளுக்குள் தன் ஒட்டுமொத்த காதலையும் பாய்ச்சியபடி கூறியவனின் பார்வை அவளை என்னவோ செய்தது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சில்லென்று ரத்தம் பாய, அதிலும் அவன் அவள் விழிகளையே பார்த்தபடி அவளது பெயரை உச்சரித்த விதம் நிச்சயம் அவள் மயங்கித்தான் போனாள். இதயம் முழுவதும் சுகமான அவஸ்தைகள் தாக்க அவள் மொத்தமாய் அவன் காலடியில் வீழ்ந்த தருணம் அது. இருவருக்கும் இடையில் அழகான மௌனம் ஆட்சி புரிந்தது. மௌனம் பேசும் மொழி மிக அழகானது, மிக மிக அழகானது. அது உணர்வும் உணர்வும் பேசிக்கொள்ளும் மொழி, உயிரும் உயிரும் பின்னிக்கொள்ளும் வழி. நான் உங்களிடம் ஒன்று சொல்லலாமா? முதலில் அவள்தான் மௌனத்தை கலைத்தாள். ஒன்று என்ன, ஓராயிரம் சொன்னாலும் கேட்க நான் தயார்தான். தயாராய் இருப்பவர்தான் நான் உள்ளே நுழைந்த உடனேயே ஏன் வந்தாய் என்று முகத்தை சுளித்தாராக்கும். அதுதான் உன் மருண்ட விழிகளால் என்னை மயக்கிவிட்டாயே, பிறகு என்ன? நீ கூற வந்ததை கூறு. உங்களை எதிர்ப்பவர்களை எதிர்த்து நீங்கள் போரிடலாம், தவறில்லை. உங்களுக்கு அடிபணிந்து கப்பம் கட்ட மறுப்பவர்களை எதிர்த்து எதற்காக போரிட வேண்டும்? நம் நாட்டின் சுதந்திரத்தை நாம் விரும்புவதைப் போலத்தானே அவர்களும் அவர்கள் நாடு சுதந்திரத்தை விரும்புவார்கள். கூறியவள் அவன் என்ன நினைத்து கொள்வானோ என்ற பயத்துடன் நிமிர்ந்து அவன் முகம் நோக்கினாள். இந்த சிம்ம விஷ்ணுவை போர் செய்ய வேண்டாம் என்று கூறுகிறாயா? அப்படி கூறவில்லை மகாராஜா. அவசியம் நேர்ந்தால் போரிடலாம். அவசியமில்லாத போது தேவையற்ற போரை தவிர்க்கலாமே. வெற்றி தோல்வி இரண்டாம் பட்சம். போரினால் இரு பக்கமும் ஏற்படும் சேதங்கள் பொதுதானே. எத்தனை குழந்தைகள் தன் தந்தைமார்களை இழக்கும், எத்தனை பெண்கள் தங்கள் காதல் கணவர்களை இழப்பார்கள். ஒரு அவசியமற்ற போருக்கு இவ்வளவு விலை கொடுக்க வேண்டுமா என்பதுதான் என் கேள்வி. எந்த நாட்டு குழந்தைகளாக இருந்தால் என்ன, எந்த நாட்டு பெண்களாக இருந்தால் என்ன? இழப்பின் வலி அனைத்து உயிர்களுக்கும் ஒன்றுதான். அவள் காட்டிய இந்த பரிமாணம் அவனை வியக்க வைத்தது. அவன் போர் போர் என்று அலைபவன்தான். அவனை பொறுத்தவரை சிம்மக்கல் ராஜ்யத்தின் வெற்றி கொடி பாரத தேசம் எங்கும் பறக்க வேண்டும். அதற்காக அவன் எத்தனை போர்களை வேண்டுமானாலும் சந்திக்க தயாராக இருந்தான். வாளை கையிலேந்திய நாளிலிருந்து இன்று வரை வெற்றி கொடியை மட்டுமே நாட்டி வந்தவனுக்கு போரினால் விளையும் இருண்ட பக்கம் தெரியாமல் தான் இருந்தது. ஆனால் போரின் மறுபக்கத்தை அவள் சுட்டிக்காட்ட முதல் முறையாக தோல்வியடைந்த நாட்டின் நிலையில் நின்று சிந்திக்க ஆரம்பித்தான். அவன் ஒன்றும் பேசவில்லை. நிமிர்ந்து அவளை பார்த்து புன்னகைத்தான். அவ்வளவுதான். யோசித்து பாருங்கள். நான் கிளம்புகிறேன். யாழினி திரும்பியவளை தடுத்தவன், இப்பொழுது நான் எந்த நாட்டின் மீதும் படையெடுத்துச் செல்லவில்லை. வடக்கு தேச கொள்ளையர்கள் மறந்திருக்க மாட்டாய் என்று நினைக்கிறேன். கேள்வியுடன் அவன் நிறுத்த, ஆமாம் என்பதாய் தலையசைத்தாள் அவள். அந்த கொள்ளையர்கள் நம் நாட்டின் மேற்கு புறம் உள்ள அடர்ந்த காட்டில் ஒளிந்திருப்பதாக ஒற்று செய்தி வந்துள்ளது. அவர்களால் மக்கள் படும் துன்பங்கள் ஏராளம். அவர்களை வேரோடு அழிப்பதற்காகத்தான் இந்த போர்.
கட்டாயம் போரில் நீங்கள்தான் வெற்றி பெறுவீர்கள். புன்னகையுடன் வாழ்த்தியவளின் மனதில் ஒரு கணம் யாழ் நாடு மின்னி மறைந்தது. இருவரது பார்வைகளும் அர்த்தத்துடன் சந்தித்து கொண்டன. தொடரும். ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் பதிமூன்று. ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் சிம்மப்படை அந்த காட்டை நோக்கி முன்னேறியது. பதுங்கியிருந்த கொள்ளையர்கள் வீரர்களின் இந்த திடீர் தாக்குதல்களை எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. காட்டுத்தனமான போர் ஒன்று அங்கு நடைபெற்றது. ஆக்ரோஷமாக தாக்கிய படை வீரர்களின் தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் கொள்ளையர்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கியது. சுற்றி வளைத்த சிம்மப்படை சிறிது நாழிகையிலேயே மொத்த கொள்ளையர்களையும் வேரோடு அழித்துவிட்டது. வெற்றி வாகையுடன் நாடு திரும்பினர் சிம்மக்கல் ராஜ்ய வீரர்கள். வெற்றி திலகத்துடன் அரண்மனை வாயிலில் காத்திருந்த மதுரையாழினியை கண்ட சிம்மவிஷ்ணுவின் கண்கள் மின்னின. முகம் நிறைய புன்னகையுடனும் கண்களில் புதிதாக மலர்ந்திருந்த காதலுடனும் அவனுக்கு ஆரத்தி சுற்றி வரவேற்றாள் அவனுடைய மகாராணி. ஆம், காதல்தான். பிரிவின் துயர் அவளுக்கு காதல் என்றால் என்ன என்று கற்றுக் கொடுத்திருந்தது. எல்லாவற்றிற்கும் மேல் அவன் அவளுக்காக காதலோடு காத்திருந்த விதம் அவளை அவன் பால் சாய்த்திருந்தது. வாழ்த்துக்கள் மகாராஜா. ஒவ்வொரு முறை படையெடுத்து செல்லும் போதும் எனக்கு ஒரு பரிசோடு வருவீர்கள். இம்முறை என்ன பரிசோடு வந்திருக்கிறீர்கள்? பரிசுதானே, நம் மாளிகையில் தருகிறேன். உதட்டோரம் மின்னிய குறும்பு புன்னகையுடன் கூறியவனின் கண்கள் அவளை விழுங்கி விடுவதைப் போல் பார்த்து வைத்தது. அவனது பார்வை வீச்சில் மனதிற்குள் எதுவோ தடம் புரள தட்டு தடுமாறியவள் தனது அத்தையுடன் சேர்ந்து உள்ளே ஓடிவிட்டாள். நிலவு மகள் தனது மொத்த பரிவாரங்களுடன் பவனி வந்து கொண்டிருந்த அழகிய இரவு நேரம். அரண்மனை நிலா முற்றத்தில் இருந்த அன்னப்பறவை வடிவிலான ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தாள் மதுரையாழினி. அவள் இதழ்களில் ஒரு ரகசிய புன்னகை ஒளிந்திருக்க அவளது முகமோ அன்றலர்ந்த மலராய் மலர்ந்திருந்தது. கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தவள் அமர்ந்திருந்த ஊஞ்சலை இரு வலிய கரங்கள் பற்றி ஆட்டிவிட்டன. திரும்பி பார்க்காமலேயே அவளுக்கு தெரிந்தது அது தன் மன்னவன்தான் என்று. பரிசுடன் வந்துவிட்டீர்களா மகாராஜா? திரும்பி பார்க்காமலேயே சிறு சிரிப்புடன் வினவினாள் அவள். ம். ஊஞ்சலை சுற்றி வந்து அவளருகில் அமர்ந்தான். எப்பொழுதும் நான் தானே பரிசு தருகிறேன். ஒரு சின்ன மாற்றமாக இந்த போரை வென்றதற்கு நீ எனக்கு பரிசு கொடேன். பரிசா? என்ன பரிசு வேண்டும்? அவளிடம் சிறு தடுமாற்றம். உன்னிடம் இல்லாததா? கிள்ளி கொடுத்தாலும் சரி, அள்ளி கொடுத்தாலும் சரி. ஒரு மார்க்கமாக கூறியவனின் பார்வை அவள் மேனியை மேலிருந்து கீழாக மேய்ந்து ஒரு சிறு பெருமூச்சுடன் அவளது செவ்விதழ்களில் வந்து நிலைத்தது. குப்பென்று அவள் முகம் சிவந்து போக இதயம் வேக வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. சில்லென்று வீசிய காற்றிலும் முத்து முத்தாய் வியர்வைகள் அரும்ப இதழ்களை அழுந்த கடித்து கொண்டாள். நீ ஏன் சிரமப்படுகிறாய்? நான் வேண்டுமானால் உதவட்டுமா? என்ன சொல்கிறார் இவர்? அவன் கூறியது புரியாமல் குழப்பத்துடன் நிமிர்ந்தவள் அவன் கண்கள் தாபத்துடன் தனது இதழ்களை மொய்ப்பதைக் கண்டு மூச்சடைக்க முகம் சிவந்தாள். உதவி என்று எதை கூற வருகிறான் என்பது புரியவர சில்லென்ற ஒரு உணர்வு அடிவயிற்றிலிருந்து கிளம்பி உடலெங்கும் பரவுவதை சிலிர்ப்பாய் உள்வாங்கினாள். போதுமே. முகம் சிவக்க அவள் திரும்பிக் கொள்ள அவனிடம் பொறுமையற்ற ஒரு அனல் மூச்சு. சரி, என்ன பரிசு தர உத்தேசித்திருக்கிறாய்?
நீங்கள் கேட்கும் பரிசு கிடைக்கும். ஒரு வேகத்தில் கூறிவிட்டாளே தவிர அவளுக்கும் படபடப்புதான். கேட்பது கிடைக்குமா? கேட்டால்தானே தெரியும் மகாராஜா, கிடைக்குமா கிடைக்காதா என்று. ஒற்றை கண்ணை சிமிட்டி குறும்புடன் அவள் உரைக்க, ஏ! அவள் கூறியதின் அர்த்தம் புரிந்தவனாய் கண்கள் மின்ன அவளை நெருங்க முயல அவளோ அவன் மார்பில் கை வைத்து அவனை தள்ளிவிட்டுவிட்டு கலகலவென்று சிரித்தபடி ஓடினாள். இன்று நான் கேட்கும் பரிசை நீ தரும் வரை நானும் விடப்போவதில்லை. காத்திருக்கிறேன் சிம்மராஜா. ஓடியவள் திரும்பி நின்று இவனை பார்த்து கூறிவிட்டு வெட்கத்துடன் ஓடிவிட்டாள். அவளை துரத்தி கொண்டு பின்னாடியே சென்றவன் மூன்றே எட்டில் அவளை பிடித்தும் விட்டான். பூமாலையாய் அவளை அள்ளிக்கொண்டவனின் கழுத்தை தன் இரு கரங்களாலும் வளைத்து கொண்டாள் அந்த காரிகை. இருவரின் விழிகளும் ஒன்றாக கலந்து ஒரு காதல் காவியத்தை இயற்றிக் கொண்டிருந்தன. மென்மையாக அவளை பட்டு மெத்தையில் கிடத்தியவன் அவளருகே சரிந்து படுத்தான். பரிசை கேட்கலாமா? கிசுகிசுப்பாக வினவியவன் அவளது காதோரம் குனிந்து ஏதோ முணுமுணுக்க அவன் பேசிய ரகசிய மொழியில் அந்த பாவை செங்கொழுந்தாய் சிவந்து போனாள். சீ! நாணத்துடன் முகத்தை மூடிக்கொண்டவளின் கரங்களை விலக்கியவன் குனிந்து அவள் அதரங்களை சிறைப்பிடித்தான் தனது உதடுகளால். சற்று முரட்டுத்தனமான முத்தம்தான். அவளது இதழ்களை முழுமையாக சுவைத்தவனுக்குள் பேரலை ஒன்று கிளம்பி எழ உணர்வுகள் சீற்றம் கொள்ள ஆரம்பித்தன. இத்தனை நாட்கள் காத்திருந்த தன்னுடைய காதல், தாபம், மோகம் என அனைத்தையும் அவளுக்குள் கடத்தி கொண்டிருந்தான் அந்த முத்தத்தின் வாயிலாக. வெகுநேரம் கழித்து அவன் விலகிய போது கன்றிச் சிவந்திருந்த அவளது இதழ்கள் பறைசாற்றின அவனது முரட்டுத்தனத்தை. அவனது கரங்கள் முன்னேறி அவளது மேனியில் அழுத்தமாக படர்ந்து மேய்ந்தது. கரங்களின் வழி இதழ்களும் பயணிக்க அவள் சற்று தடுமாறித்தான் போனாள். உடலெங்கும் பதிந்த அவனது ஈரமுத்தங்கள் சொல்லின அவனது காதலை. தனது தேடலுக்கு தடையாக இருந்த அவளது ஆடையை அவன் அகற்ற முயற்சித்த போதுதான் பெண்ணவளிடமிருந்து மெல்லிய எதிர்ப்பு வந்தது. ஏன்? கேட்டது கிடைக்காத எரிச்சலுடன் அவன் மு அவள் முகம் நோக்க அவளோ தடுமாற்றத்துடன் அருகில் எரிந்து கொண்டிருந்த அலங்கார விளக்கை சுட்டிக்காட்டினாள். அவனது உதடுகளில் ஒரு உல்லாச புன்னகை வந்தமர்ந்தது. அது இருந்தால் என்ன? அவனது கண்கள் கேள்வி எழுப்ப, ம்ஹும் நாணிச் சிவந்தாள் அவள். அணைக்க முடியாது. அவன் பிடிவாதம் பிடிக்க அவளோ விழிகளால் கெஞ்சினாள். அந்த காரிகையின் தடுமாற்றத்தை ரசித்தவன் அவளது நாணத்துக்கு மதிப்பு கொடுத்தவனாய் எரிந்து கொண்டிருந்த விளக்கை அணைத்தான். விளக்கை அணைத்து என்ன பயன்? தாழ்வரை வழியாக வந்த பால் நிலவின் ஒளி அனைத்தையும் வெட்ட வெளிச்சமாக்கியது. இப்பொழுது என்ன செய்வாய்? ஒற்றை புருவத்தை உயர்த்தி கண்களால் கேள்வி கேட்டவனின் கரங்கள் தனது தடைகளை அகற்றியிருந்தன. அத்தோடு நில்லாமல் அவனது பார்வை பரவி மேய ஆரம்பிக்க அவள் அவசர அவசரமாக அங்கிருந்த போர்வையை எடுத்து தன்னை மூட பார்த்தாள். ம்ஹும் தலையாட்டியபடியே போர்வையை விலக்கியவன் தானே அவளுக்கு போர்வையாகி அவள் மேல் படர்ந்தான். பரிசை தர சம்மதமா? முணுமுணுத்தவனின் உதடுகள் இப்பொழுது அவளது கழுத்து வளைவில் புதைந்து கொண்டன.
இருக்கும் நிலைமையில் கேட்கும் கேள்வியை பார். மனதிற்குள் செல்லமாக சலித்து கொண்டவள், நாம் இருக்கும் நிலைமையில் இந்த கேள்வி அவசியம்தானா என்றாள் செல்ல கண்டிப்புடன். எதையுமே ஆராய்ந்து அறிந்து கொள்வது அவசியம் தேவி. கழுத்தில் புதைந்திருந்த உதடுகள் இன்னும் கீழிறங்கி முணுமுணுக்க அவளால் பேசவும் முடியுமா என்ன? சரசரவென்று உடலெங்கும் பரவும் மோகத்தீயில் மூழ்கியவளாய் விழிகளை மூடிக்கொண்டாள். அவளது இதழ்கள் கூறாத சம்மதத்தை அவனது வெற்று முதுகில் அழுந்த பதிந்த அவளது விரல்கள் கூற அவன் அதற்கு பிறகு தாமதிக்கவில்லை. உணர்ச்சிகளை மீட்டி அவளை கொந்தளிக்க வைத்தவன் மெதுவாக அதே சமயம் முரட்டுத்தனமாக அவளை ஆட்கொண்டான். யுத்தத்தில் வல்லவனான அந்த நாயகனுக்கு கட்டில் யுத்தத்தை பற்றி சொல்லியா தர வேண்டும்? பெண்ணவளை கொந்தளிக்க வைத்து தாம்பத்திய உலகத்தின் ரகசியத்தை கற்றுக் கொடுத்த பிறகுதான் தனது தேடலை ஆரம்பித்தான் முழு வேகத்தோடு. எப்படியோ தவித்து தடுமாறி தத்தளித்து அவர்கள் இருவரும் மோகத்தோடும் தாபத்தோடும் காமத்தோடும் அந்த கட்டில் யுத்தத்தை நிறைவு செய்த போது விடிந்திருந்தது. அழகான கூடல் காதலோடு அங்கு ஆரம்பித்திருந்தது. அன்று ஆரம்பித்த அவர்களது வாழ்க்கை பயணம், அவர்களுக்குள் மலர்ந்த காதல், அவர்கள் எடுத்த அத்தனை ஜென்மங்களிலும் அவர்களை தொடர்ந்து கொண்டே வந்தது. கடந்த கால நினைவுகளிலிருந்து வெளியே வந்த சிம்மவிஷ்ணுவின் இதயத்தில் அப்பொழுதும் அந்த காதல் சுகமாய் உறைந்திருந்தது. தொடரும்.